தொண்டனா தமக்கு அருளி சூழ்ந்து இமையோர் துதி செய்ய, இண்டைவார் சடைமுடியார் எழுந்தருளிப் போயினார். வண்டுவார் குழற்கொடியை கைப்பிடிக்க மணக்கோலம் கண்டவர்கள் கண்களிப்ப கலிக்காமனார் புகுந்தார். இந்த பாட்டில் ஒரு குறிப்பு சொல்கிறாருங்க. அதாவது முன்னை பாட்டிலேயே இப்போ தொண்டனார் அவரை பார்த்தார். அது மட்டுமல்ல, கைகளை உச்சிமேற் குவித்து பெருங்கருணை திறம் போற்றுகின்ற பெரும் பேறு நேர் பெற்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? வீடு பேறு பெற்றுவிட்டார் என்று பொருள். சிந்திச்சு பாருங்க. பெண்ணினுடைய திருமண நாள், திருமண பந்தல்ல அவங்க மணக்கோலத்தில் இருக்கிறாங்க, சுற்றத்தார்கள் சூழ்ந்திருக்கிறார்கள், மணமகனோ இதோ இன்னும் சற்று நேரத்தில் வரப்போகிறார் என்ற நிலையில் இப்போ அந்த திருமண நிகழ்வில் பெருமான் என்ன பண்ணுறாரு? நீ இந்த உலகத்தில் இருந்தது போதும், நம் உலகம் வா என்று இப்போ அவரை அழைத்து கொண்டு போகிறார். ஒரு சின்ன விண்ணப்பம் சாமி, பெற்று வளர்த்த குழந்தை இந்த கல்யாணத்தை பார்த்துட்டு வந்துட்டுமா? கேட்கலாமா இல்லையா? நாமளாக இருந்தால் அப்படி தான் கேட்போம். கஷ்டப்பட்டு மாப்பிள்ளை பார்த்துருக்குறோம், இப்போ தான் கல்யாணம் நடக்குது, ஒரு 10 நிமிடம் சாமி பொறுத்து இருந்தீங்கன்னா இந்த கல்யாண காட்சி பார்த்துட்டு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு உங்கள் கூட அப்போவே வந்துடுவோம் சாமி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இல்லை, இதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் சிந்திக்கணும். ஏன் மரணம் நமக்கெல்லாம் இப்படி சாமி வந்து கூட்டி போக மாட்டார், மரணம்தான் வரும் நமக்கு. எப்போ வரும்னே தெரியாது. அது நம்ம நினைவில் கொள்ளணும். ஐயோ இப்போ போயிடுச்சா, ஐயோ அப்படியா, அப்படி இல்லை, ஒரு நாள் போக போகிறோம். அது எந்த நாளில் போகிறோம், எந்த நிமிடத்தில் போகிறோம், எப்போ தேவையின் கருதி போவோம். ஏன் மற்றவர் தேவையை இருக்கும்போது நம்மளை கலப்பினாலும் கலப்பலாம், அது தெரியாது நமக்கு. எனவே நமக்கான காலம் எப்போது நிறைவடைய போகிறது என்பது நம்மால் அறிய இயலாத ஒன்று. ஆனால் நடக்கிற பொழுது ஏற்றுக்கொள்கிற பக்குவத்தை நிச்சயம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஏன் நாம் போனால் மற்றவங்க ஏற்றுக்கலாம் ஏற்றுக்கலான்னு தெரியல, நம்ம கூட ரொம்ப நெருக்கமாக இருந்து ஒருத்தர் போனார்னா ஏற்றுத்தான் ஆகணுங்கிறத உள்ளத்தில் கருத்தில் வைக்கணும். இப்போ அந்த திருமகளாக இருக்கக்கூடிய செழுமணியின் தீபம் என போற்றுகின்ற பெண்ணின் அமுதம் என போற்றப்பெறுகிற அந்த திருமகளுக்கு திருமணம், மாப்பிள்ளை வந்து கொண்டு இருக்கிறார். நீங்கள் நல்லா சிந்திச்சு, மாப்பிள்ளை இன்னும் அவர் பார்த்ததே இல்லை. ஏன் ஊர் பெரியவர்கள் தானே வந்து பார்த்தாங்க. இந்த மாதிரி ஏயர்கோன் கலிக்காமனார் என்று ஒருவர் இருக்கிறார், உங்களைப் போல சிவபெருமான் மீது அன்புடையவர், எனவே அவருக்காக மனம் பேச வந்திருக்கிறோம் என்று சொன்ன பொழுது தன்னுடைய இசைவை தெரிவித்தார். இன்றைக்கா இருந்ததுன்னா புகைப்படத்தில் பார்த்துருக்கலாம், செல்ஃபோனில் பார்த்துருக்கலாம், இல்லைங்களா? எத்தனை தொழில்நுட்பம் இருக்குது, எல்லா இதுலேயும் பார்த்து ஓ இவர் தான் மாப்பிள்ளையான்னு தெரிஞ்சிருக்கலாம். எந்த கருவியும் இல்லாத காலம். வந்த பெரியவர்கள் சொன்னார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ அவரோ இப்போ வந்து கொண்டு இருக்கிறார். இந்த நிலையில் பெருமான் எப்படி கூட்டு போகிறாரு? திருமண பந்தல்ல அழகுபடுத்தி அந்த நிலையில் நீர் வாருமையான்னு அவரை கூட்டு போயிட்டார். இப்போ அந்த சூழல் எப்படி இருக்கு? நாமளாக இருந்தால் ஐயோ ஒரு வீட்டுக்காரர் போயிட்டாரே, ஐயோ எங்கள் அப்பா போயிட்டாரே அப்படின்னு நினச்சிருப்போமா இல்லையா? இதுக்கெல்லாம் அங்கே இடமே இல்லை. ஏன்? பெருமான் வெளிப்பட்டதும் பூத கணங்களும் வானவர்கள் பூ மழை பொழிந்ததும் இவருடைய அன்பின் திறத்தை உலகம் அறிந்த நிலையில் நீர் வாரும் என்று. ஏன்? இனிமேல் உனக்கு இடையூறு என்பதே இல்லை. எதுக்கு? கும்பிடுவதற்கு. ஏன்? நீ நம்ம உலகத்துக்கு வந்திருப்பான்ட்டார். இனி நமக்கு இருக்கக்கூடிய இந்த போல மாயாகாரியமான கருவிகள் அவருக்கு உடம்பல்ல. அப்படி ஒரு உடம்பு ஒன்று இருக்குமானால் அருளே தேகமாக இருக்கும். ஒருவேளை அவரோடு கலந்து விடுகிற பேர் இருந்தால் தேகத்துக்கே வேலை இல்லை. இதுதான் அங்கே நடக்கிறது. அதான் சொன்னார், பெருங்கருணை திறம்போ போற்றும் பெரும்பேறு. அதான் திருவடிப்பேறு. பெரும்பேறு என்பது என்ன? திருவடிப்பேறு பெற்றார்னு முடிக்கிறார். நேர் பெற்றார். பெருமான் வெளிப்பட்டார், வானு கூட்டிக்கிட்டார். இப்போ இவர் பெருமானும் மறைந்தார், தந்தையும் மறைந்தார். இப்போ யார் வரா? மணமகன் உள்ள நுழைகிறார். இவர் மறைவதற்கு அவர் நுழைவதற்கும் சரியாக இருக்குது. எப்படிப்பட்ட சாமி பாருங்க எப்படி பண்ணுறாரு. ஒரு நிமிடம் தாமதமாக இவர் கிளம்புனா மணமகனே வந்திருப்பார். இன்னொரு வாய்ப்பு அவரும் கண்ணில் பார்த்துருப்பார். ஐயோ சாமி, சாமியே வந்துட்டாரா? ஏன் அவரும் சிவனடியார்ல, அவருக்கு ஒரு மகிழ்ச்சியாகத்தானே இருக்கும். இது இவர் பொருட்டு நாமும் இறைவனை காணுகிற பேறு பெற்றோன்னு பேர் அவருக்கும் கிடைச்சிருக்கும். சாமி பாருங்க, அதுக்கும் வாய்ப்பு கொடுக்கல. அவர் நுழைவதற்கும் இவர் மறைவதற்கும் சரியாக இருக்குதான் சொல்ல பாருங்க. அப்படியே தொண்டனா தமக்கருளி சூழ்ந்து இமையோர் துதி செய்ய இண்டைவார் சடைமுடியார் எழுந்தருளி போயினார். மறைந்தருளினார், அதான் எழுந்தருளி போயினார். பிறகு வண்டுவார் குளர்கொடியை கைப்பிடிக்க, அதான் கூந்தல் அறிந்தாச்சே, அவர் எப்போ கொடுக்க வந்தாரோ அப்போ எப்போ இறைவன் வெளிப்பட்டாரோ அப்போ அந்த கூந்தல் மீண்டும் அந்த குழந்தைக்கு முன்பு போலவே வளர்ந்த நிலையில் நிற்கிறது. ஆனால் வண்டுவார் குளர் கொடியை கைப்பிடிக்க மணக்கோலம் மணக்கோலம் கூறியவர்கள், அதனால் மணக்கோலம் கண்டவர்கள் கண்களிப்ப கலிக்காமனார் புகுந்தார். அப்போ இது எப்படி பார்க்கணும்? அவர் எழுந்தருளினார், இவர் புகுந்தார். அவர் வருவதற்கும் இவர் மறைவதற்கும் சரியாக இருக்கிறது.
நீங்கள் சிந்திச்சு பாருங்களேன். இவர் ஒரு நாயனார். பின்னாளில் இவர் ஒரு நாயனாராக நம்ம இந்த வரலாற்றில் படிக்க போகிறோம். ஒரு நாயனார் என்று சொல்லக்கூடிய அன்பை பெற்ற ஒருவருக்கு அந்த நாளில் காட்சியை பார்க்க முடியல பாருங்களேன். ஒரு அந்த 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 பெருமானுடைய காட்சியை கண்டு அதன் பிறகு அந்த திருமணம் நடந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்? அந்த வாய்ப்பு இல்லை. அப்போ இதெல்லாம் எதனால் நடைபெறுகிறது? நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்டது. நாம் ஆராய்ச்சி பண்ணால் இதுக்கு விடையெல்லாம் காண இயலாது. எனவே கையெடுத்து கும்பிட்டா இது திருவருள் அப்படிங்கிறத தவிர்த்து சொல்வதற்கு வேறொன்றும் இல்லை அப்படிங்கிறத பார்க்கணும். எனவே வந்தவர் உள்ள நுழைகிறார், இவர் புகுந்தார், அவர் எழுந்து அருளினார். என்ன நடக்குது?